தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். செப்டம்பர் 27 கரூர்ல விஜயினுடைய ரோட் ஷோ. அந்த ரோட் ஷோல மூச்சு முட்டி மக்கள் கூட்டத்துல அலைமோதி கிட்டத்தட்ட 41 உயிர்கள் பலியானது. அதற்கு பின்னால அக்டோபர் 27 இன்னைக்கு தமிழ்நாட்டின் தங்க தளபதி, வெற்றி தளபதி, வெற்றி கழகத்தினுடைய தளபதி, நாளைய முதல்வர், தமிழ்நாட்டின் முடிசூடா மன்னர், மக்களின் எழுச்சி நாயகன், மக்களுக்காக களத்தில் நிற்கக்கூடிய எங்கள் தளபதி அப்படின்னு தற்கூரிகள்லாம் இணையதளம் முழுக்க ஏதாவது ஒண்ணு பேசி நம்மளை டென்ஷன் ஆக்கி, டேய் நீங்க எல்லாம் மனுஷனாடா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு ஒரு வேலை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, தளபதி vijay வந்து கரூருக்கு போக முடியாது, அவரு வெளியில போனார்னா பெரிய அளவுல மக்கள் கூட்டங்கள் வரும், அதனால இன்னும் கூட்ட நெரிசல் வரும் அப்படின்னு பல விதமா பல பேர் பேசினாலும் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த இந்த தற்கூரிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அப்படிலாம் நீங்க பேசக்கூடாது, நாளைக்கு தளபதி சட்டமன்றத்துக்கு போனாலும் லட்சம் பேர் நாங்கள் போவோம், தளபதி பாத்ரூம் போனா கூட நாங்க லட்சம் பேர் போய் எட்டிட்டு பார்ப்போங்கிற மாதிரி கேவலமா எங்க போனாலும் ஒரு கூட்டத்தை கூட்டிடுறாங்க. அதாவது கரூருக்கு vijay பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கணுமா, அங்க போகணுமா, இல்ல பனையூருக்கு அழைச்சிட்டு வரணுமாங்கிற கேள்வி இருக்கு. என்னன்னா, vijay அவர்கள் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்காரா இல்ல ஒரு நடிகராக இருக்காரா அப்படிங்கிறது இப்போது வரைக்கும் ஒரு கேள்வியாகவே இருக்கு. vijay அவர்கள் செய்யக்கூடிய அந்த வேலைகள் எல்லாம் ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் செய்யறது போல இருக்கு. ஒரு கட்சியினுடைய தலைவர் ஒரு மக்களை சந்திக்க ஒரு ரோட் ஷோ போறாருன்னா அந்த கூட்ட நெரிசல்ல 41 உயிர்கள் பலியா இருக்குன்னா உடனடியாக அந்த கட்சியினுடைய தலைவர் அங்க போக முடியலன்னா கூட கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களை அனுப்பியாவது அந்த மக்களை நலம் விசாரிக்க சொல்லியிருக்கணும், பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்பத்தின் பக்கம் நின்றுக்கணும், இறந்தவர்களுடைய குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கணும். இதுதான் அறத்தின் வழி செயல்படுவது. அதெல்லாம் செய்யாம உடனடியாக நாங்க கரூர்ல இருந்து திருச்சி, திருச்சியில இருந்து chennai வீட்டுக்குள்ள போய் அடைஞ்ச vijay அவர்கள் 3 நாளைக்கு அப்புறம் ஒரு காணொலி வெளியிட்டு அந்த காணொலியில தன்னுடைய சோகத்தை வெளியிட்டுட்டாருன்னு சொல்லி கதறி துடிக்கிற தற்கூரிகளை பார்க்கும்போது ஒன்னே ஒண்ணுதான் எனக்கு தோணுது. என்னன்னா, நீங்களாம் மனுஷனா, ஏன்டா இவ்வளவு கீழ்த்தரமா கேவலமா இழிவா இருக்கீங்க அப்படிங்கறதான் தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப கேவலமான ஒரு அரசியலை விஜயினுடைய ரசிகர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் செப்டம்பர் 27 இறந்தவர்களுக்கு அக்டோபர் 27 அதுவும் மகாபலிபுரத்துல இருக்கக்கூடிய, அதுலயும் பாருங்க மகா பலி, அதுலயும் பலி இருக்கு, பலிபுரம். அந்த மகாபலிபுரத்துக்கு அழைத்து ஒரு நட்சத்திர விடுதியில கிட்டத்தட்ட 37 குடும்பத்தை சார்ந்தவர்களை அழைத்துட்டு வந்து ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் தனி அறையில, அதாவது vijay வந்து தனியா ஒரு அறையில உட்காந்து போறான். இவங்க வராங்களா, இவங்க வரவங்க எல்லாம் ஒரு ஹால்ல வச்சுலாம் மீட் பண்ண மாட்டாரு. vijay தனியா ஒரு அறையில இருந்து பாரு. ஒரு குடும்பத்துக்கு 10ல இருந்து 15 நிமிடத்தை செலவு பண்றாராம். இவர் யார் தெரியுமா? இவருடைய 15 நிமிட நேரம் என்பது பொன்னான நேரம். இந்த நேரம் இருந்தா உலகத்துல எதை வேணாலும் மாற்றலாம். அப்படிப்பட்ட ஒரு நேரம் கொண்ட ஒரு தலைவர். இவருடைய நேரத்தை 15 நிமிஷத்தை ஒரு குடும்பத்துக்கு செலவு பண்ணி அவர் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு ஆறுதல் சொல்றாரு. சொல்லும் போது என்ன தோணுதுன்னா, நமக்கு என்ன ஒரு மாத காலத்துக்கு பின்னால அழைச்சு கூப்பிடுறீங்கன்னா நீங்க என்ன பண்ணிருப்பீங்கன்னா, ஒரு டேபிள போட்டு பக்கத்துல அங்க நிர்வாகிகள்லாம் உட்கார வச்சு இங்க உட்கார அப்படியா வாங்க, அந்த கிளிசரின் கொஞ்சம் கொடுங்க, கண்ணுக்கு போட்டுக்கிறேன்னு ரெண்டு சுட்ட கண்ணில் போட்டுக்கிட்டு இப்படி அழுவாராம், இப்படி vijay அழுவாராம் அப்படின்னு ஒருத்தவன் காணொலி போடுறான். காணொலி போட்டு எங்க தளபதி இப்படி அழுகுறாரு, ச்சே எங்க தளபதிக்கு பாருங்க, ஒரு மாத காலத்துக்கு பின்னாலும் அவரோட மனசுல அந்த பாரம் இருக்கு, அந்த வலி இருக்கு, அந்த குடும்பத்தை அந்த தன்னை பார்க்க வந்தவர்களை இழந்துட்டோமேங்கிற வலியோட வேதனையோட ஒரு மாத காலமாக vijay அவர்கள் சாப்பிடல, தூங்கல, சேவ் பண்ணல, பாத்ரூம் கூட போகல, விக்கு மாத்தல, தலைக்கு மேக்கப் போடல, எதுவுமே பண்ணல. vijay எதுவுமே பண்ணல. இந்த ஒரு மாத காலமும் இந்த கரூர் துயரத்தை நினைச்சுக்கிட்டே வாழ்ந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த தற்கொலைகள் பேசும்போதுதான் நமக்கு அவ்வளவு வெறியாகுது, அவ்வளவு கோபங்கள் வருது. என்னடா தமிழ்நாட்டுல நடக்குது? தமிழ்நாட்டுல இன்னைக்கு விவசாயிகள் பிரச்சனை, விவசாயிகள் போராடுறான். என்னுடைய விளைவித்த அறுவடை செய்த நெல்லை கொள்முதல் நிலையத்துக்கு எடுத்துட்டு போக முடியல, பருவமழையில எல்லாமே நனைஞ்சி முளைச்சு போயிடுதுன்னு விவசாயிகள் போராட்டம் பண்றான். ஆனா விவசாயிகளுக்காக கத்தி படத்துல கத்தி கத்தி பேசின vijay இன்னைக்கு அந்த விவசாயிகளோட பிரச்சனைக்கு ஒரு கண்டன அறிக்கை, ஒரு ஏதாவது ஒரு பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டாரு. பத்திரிகையாளர்னா என்னென்ன கேள்வி கேட்பாரு, பத்திரிகையாளர் அங்க வரானா இவர் இங்க ஓடுவாரு. கேமராவை பார்த்தா என்ன சொல்லுவாருன்னா, start ready action lights on camera rolling அப்படின்னா மட்டும்தான் தலைவன் பேசுவாப்ல, தலைவன் ஆக்ஷன் பண்ணுவாப்ல. அப்படிப்பட்ட ஒரு தலைவனை வச்சுக்கிட்டு நீங்க பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தணும்னா எப்படி நடத்துவாரு? அப்ப இது திட்டமிட்டு வேணுமென்றே செய்யக்கூடிய ஒரு செயலாக தான் தோணுது. கிட்டத்தட்ட ஒரு மாத காலம், செப்டம்பர் 27 டு அக்டோபர் 27, ஒரு மாத காலத்திற்கு பின்னால vijay வந்து இன்னைக்கு மகாபலிபுரம் அழைச்சிட்டு வந்து நட்சத்திர விடுதியில அதுவும் ஒவ்வொரு குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு 15 நிமிஷம் செலவிட்டு பேசுறாரு. அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, இவ்வளவு கேவலமான இழிவான அரசியல். இதுல ஒரு விடயத்தை நம்ம பேசியே ஆகணும். என்னன்னா, vijayக்கு சப்போர்ட் பண்ணிட்டு vijay தான் அடுத்த முதல்வர், vijayக்கு உழக்கூடிய வாக்குகள்லாம் பாருங்க அப்படி இப்படின்னு என்னென்னமோ சில பைத்தியக்கார பயலுங்க பேசிட்டு இருந்தான். இன்னைக்கு அந்த பைத்தியக்கார பயல vijay திட்டுறான். என்னதான் பண்ணாலும் நீங்க வந்து கரூர்ல போயிருக்கணும், நீங்க எப்படி அவங்கள மகாபலிபுரம் அழைச்சிட்டு வந்து பண்ணீங்க? நல்ல வேளை அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களை அழைச்சிட்டு வர சொன்னாரு. இவர் பாட்டுக்கு இறந்த 41 உடல்களையும் தோண்டி எடுத்துட்டு வாங்கன்ட்டாருன்னா என்னடா நடக்குது, என்ன நடக்குதுன்னு தெரியல. ஒரு பக்கம் என்னன்னா A1 A2 A3ன்னு வழக்கு போடுறாங்க, குற்றவாளி அக்யூஸ்ட் 1 அக்யூஸ்ட் 2 அக்யூஸ்ட் 3ன்னு. இன்னொரு பக்கம் வழக்க வாபஸ் வாங்குறேங்கிறாங்க, இன்னொரு பக்கம் vijay சந்திக்கிறாருங்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தா பாஜக வழக்கறிஞர் ராஜராவரா பாஜக அப்படின்னு வழக்கறிஞர்கள் தான் நீதிமன்றத்துக்கு போறாங்க. என்னதான் நடக்குதுன்னே தெரியல தமிழ்நாட்டுல. ஒரு துயரம், அந்த துயரம் என்பது மீள முடியாத ஒரு துயரம். கிட்டத்தட்ட 41 உறவுகளை தன் குடும்பத்தை சார்ந்தவர்கள் இழந்திருக்காங்க. அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு அவ்வளவு வலி இருக்கும். இதே சுறா படத்துல ஒரு வசனம் பேசுறாரு, 10,000 ரூபாய் பணம் எவன் கொடுத்தாலும் நீங்க போயிடுவீங்களா, அவன் கூப்பிட்டானா அவன் இடத்துக்கு நீங்க போயிடுவீங்களா, நம்மளோட தன்மானம் எங்க போச்சு, நம்மளோட சுயமரியாதை எங்க போச்சுன்னு கேட்டாரு. ஆனா இன்னைக்கு அந்த vijay இப்படி பண்றாரு. கட்சியினுடைய பொருளாளர் வந்து நிக்கிறாரு. இந்த பவுன்சர்ஸையும் உள்ள விட மாட்டேங்கிறான்.
பேரிகார்டை போட்டு தடுத்து வச்சிருக்கான். 10 நிமிஷமா ஒரு ஹார்ன் அடிக்கிறாரு. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு வர வச்சு அதுக்கப்புறம் உள்ள போறாரு. அப்ப என்னன்னா, கட்சியில எவன் பொறுப்பாளர் எவன் பொறுப்பாளர் இல்லைன்னா எவனுக்கும் தெரியல. அங்க தெரிஞ்சது எல்லாருக்கும் ஒன்னே ஒண்ணுதான், tvk. tvk வேணா போவாங்க, கூட்டமா இருந்துச்சுன்னா டீ விற்பாங்க, கூட காப்பியும் சேர்த்து கூட விற்பாங்க. அந்த மாதிரியான ஒரு தற்கொலை கூட்டம். இந்த கூட்டம் சொல்லுது, எங்களுக்கு அனுமதி கொடுக்கல, எங்களுக்கு வந்து மற்ற கட்சிகளை போல அனுமதியை எந்த கட்சிக்கும் அனுமதி கேட்ட உடனே கொடுக்க மாட்டான். 10ஆம் தேதி ஆர்ப்பாட்டம்னா முதல் மாசம் ஒரு 20 நாளைக்கு முன்னாடி அனுமதி கொடுத்துருவாங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. இதே சமகாலத்துல எத்தனையோ கட்சிகள் போராட்டம் பண்ணணும் அப்படின்னா 5 மணிக்கு போராட்டம்னா மதியம் 3 மணி வரைக்கும் அனுமதி கொடுக்கப்படாமலாம் இருந்திருக்கு. அப்படிப்பட்ட சூழலை காவல்துறை உருவாக்கி இருக்கு. ஆனா உங்களுக்கு மட்டும்தான் இதெல்லாம் செய்வதை போலவும் திட்டமிட்டு செய்வதை போலவும் இந்த தற்கொலைகள் பேசுறாங்க. ஏய், மத்த கட்சி கூட்டம்னா கூட்டமா நடக்கும்டா, கூட்டத்துக்கு வருவாங்க, உட்காருவாங்க, பேசுவாங்க, கை தட்டுவாங்க, அந்த தலைவனுடைய பேச்சை கேட்க வருவாங்க. உங்க தலைவர் A4 சீட்டை பார்த்து பேசுறாருல, மீன் அரிப்பு, மீனுக்கு அரிக்குது, போய் ஈச்காடு போட்டு சொரிஞ்சு விடுங்க, மீன் அரிப்பு. இதுலயே அவர் சொல்றாரு, நான் பேசுவது 3 நிமிஷம் தான், இதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு. உங்க பேச்சை கேட்க தான் ஓடி வந்தாங்களா? நீங்க ஒரு புரட்சியவாதி, நீங்கள் பேசுற பேச்சுல ஒரு புரட்சி வந்துடாதா? சேகுவாரா, ஃபிடல் காஸ்ட்ரோ, நெல்சன் மண்டேலா மாதிரி ஒரு சிறந்த பேச்சாளர் இல்லையா? அறிஞர் அண்ணா போல ஒரு சிறந்த பேச்சாளர் இல்லையா? அப்பேற்பட்ட பேச்சாளர் நீங்க சொல்லுங்க. உங்க பேச்சை கேட்கவா ஓடி வந்திருக்கான்? உன் முகத்தை பார்க்க வந்திருக்கான். ஒரு நடிகனா சினிமாவில இத்தனை நாட்களாக பார்த்தோமே, அந்த நடிகனை இன்னைக்கு நேர்ல பார்க்க போறோமே, திரையில பார்த்த நடிகன் அப்படின்னு. சன்னி லியோன் வந்தா கூட தான் கூட்டம் வரும், மியா கலிஃபா வந்தா கூட தான் கூட்டம் வரும். சொல்லுங்க. அப்ப அதற்காக அவர்கள் எல்லாம் அந்தந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஆக்கிட முடியுமா? ஒரு நடனம் ஆடுறாரு, நல்ல நடனம் ஆடுறாரு அப்படின்னா அவரை நீங்க வந்து அந்த நாட்டினுடைய முதலமைச்சர் ஆக்கணும்னா, தமிழ்நாட்டுல சிறந்த நடனம் அப்படின்னா பிரபுதேவா தான், அதுக்காக அவரை முதலமைச்சர் ஆக்கிட முடியுமா? அப்ப என்ன, உங்களுக்கு என்று ஒரு கொள்கை இல்ல, ஒரு கோட்பாடு இல்ல, ஒரு தத்துவம் இல்ல, மக்களுடைய பிரச்சனை என்னங்கிறது தெரியல. இத்தனை நாட்களாக ஒரு மாத காலமும் கரூரில் நடந்த பிரச்சனைக்கு பேசுறீங்களே, அவங்க இறந்தவர்களுக்கு அவ்வளவு நிதி கொடுக்கணும்ன்றீங்களே, லட்சக்கணக்கில் நிதியை தூக்கி கொடுக்குறீங்களே, கள்ளச்சாராயத்துல உயிரிழந்தா லட்சக்கணக்கில் நிதி கொடுக்குறீங்களே. இன்னைக்கு விவசாயிகள் எத்தனை பேர் தற்கொலை பண்ணிட்டு செய்யறான்? மின்னல் தாக்கி எத்தனை விவசாயிகள் உயிரிழந்திருக்காங்க? அவர்களுக்கு ஏன் இது வரைக்கும் நிவாரணம் அறிவிக்கல, நிதி அறிவிக்கல? அப்ப என்னன்னா, இதை வைத்து அரசியலாக்கணும். vijay போன்ற ஒரு கேவலமான இழிவான ஒரு தலைவரை இந்த இந்தியாவுல எந்த இடத்துலயும் பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தற்கொலை கூட்டம், தற்கொலைத்தனமான கூட்டத்தை வச்சுக்கொண்டு அரசியல்ல வென்றுவோம், அரசியல்ல ஜெயிச்சிருவோம். அரசியல்னா என்ன? முதல்ல ஒரு நெறிமுறையோடு கடைபிடிக்க வேண்டிய ஒரு கூட்டம். அந்த கூட்டம் ரொம்ப ஏங்க, இது வரைக்கும் தமிழ்நாட்டுல எத்தனை கட்சிகள் கூட்டம் போட்டிருக்குங்க. பாஜக போட்டிருக்கு, காங்கிரஸ் போட்டிருக்கு, திமுக போட்டிருக்கு, அதிமுக போட்டிருக்கு, பாமக போட்டிருக்கு, விசிக போட்டிருக்கு, கம்யூனிஸ்ட் போட்டிருக்கு, எத்தனை கட்சிகள். இன்னைக்கு அதிமுக ஒரு செல்லும் இடமெல்லாம் எடப்பாடிக்கு லட்சக்கணக்கில் கூட்டம் போடுறாங்க தொண்டர்கள். seeman அவர்கள் செல்லும் இடமெல்லாம் லட்சக்கணக்கில் தொண்டர்கள் வராங்க.
உதயநிதி போனா கூட்டம் வருது, ஸ்டாலின் போனா கூட்டம் வருது, எல்லாருக்கும் கூட்டம் வருது. இது வரைக்கும் நடந்த அரசியல் கூட்டத்துல ஒரு கூட்ட நெரிசல் இறந்து இத்தனை பேர் பலியாயிருக்காங்கிற ஒரு செய்தி கேட்க முடியுதா? அப்ப என்னன்னா இவங்க ரொம்ப அரசியலுக்கு அன்பிட், அரசியல்னா என்ன தெரியாத தற்கொலைகள் அரசியலுக்குள்ள வந்துட்டு அரசியல் பண்ணணும், அரசியல் ஜெயிக்கணும், முதலமைச்சர் ஆயிடணும். எடுத்த உடனே முதலமைச்சர் தான். ஒரு 50 படம் நடிச்சு 50 படம் ஹிட்டு, அதுல கடைசியா ஒரு 3 படம் தோல்வியா உடனே அடுத்து சினிமாவுக்குள்ள வா, நான் உடனே முதலமைச்சர் தான். இந்த எலெக்ஷன்ல நீ தோத்துட்டா vijay எங்க போவாரு? இப்போது வரைக்கும் தமிழ்நாட்டுல எத்தனை பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. இந்த பிரச்சனைகளுக்கு vijay வாய் திறந்து பேசியிருக்காரா? விவசாயிகள் பிரச்சனைக்கு பேசியிருக்காரா? இல்ல முல்லை பெரியாருக்கு பேசியிருக்காரா? காவிரி பிரச்சனைக்கு பேசியிருக்காரா? கர்நாடக அரசை எதிர்த்து பேசியிருக்காரா? ஆந்திராவை எதிர்த்து பேசியிருக்காரா? டிஜிட்டல் ரீசர்வே என்ற பெயரில் கேரளா அரசு திட்டமிட்டு தமிழ்நாட்டினுடைய வனப்பகுதியில் ஆக்கிரமிப்பு செய்த அதை பேசியிருக்காரா? காவிரி பிரச்சனை தொடர்ச்சியாக காவிரியில தண்ணி திறந்து விட மாட்டேங்கிறான். முல்லை பெரியாறு பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு. இதை பத்தி பேசுறாரா? கன்னியாகுமரியிலிருந்து கனிம வளம் கொள்ளையடிக்கப்பட்டு கேரளாவுக்கு கடத்தப்படுகிறது, இதை vijay பேசுறாரா? கேரளாவிலிருந்து கோழி கழிவுகள் கொண்டு வந்து தமிழ்நாட்டுல கொட்டப்படுகிறது, இதை vijay பேசுறாரா? சொல்லுங்க. அப்ப ஒரு மக்களை களத்தில் இறங்கி அவங்களுடைய பிரச்சனைக்காக கூட உங்களால் சந்திக்க முடியவில்லை என்றால் நீங்கள் எல்லாம் நாளை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராகினால் மக்களை எப்படி பார்ப்பீங்க சொல்லுங்க? பண்ணையார் இருப்பாரு, கிராமப்புறங்கள பண்ணையார் இருப்பாரு. அந்த பண்ணையாருடைய தோட்டத்துல வேலை செய்யக்கூடிய ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு பண்ணையார் வீட்டுக்கு வரணும். பண்ணையார் வருவாரு, வெளில எங்கேயாவது போய் சுத்தி சுத்திட்டு வருவாரு. வந்தானா அதுக்கப்புறம் கூலி கொடுப்பாரு, கூலி வாங்கிட்டு போவாங்க. அதே போல vijay அவர்கள் பனையூரின் பண்ணையார். அவர் பனையூர்ல தான் உட்காருவாரு. பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நேர்ல கூப்பிடுவாரு, பணம் கொடுப்பாரு, வாங்கிட்டு போயிடணும். கிளிசரின் போட்டுக்கிட்டு ஒரு அழுக ஒரு நாடகத்தை போட்டுக்கிட்டு தலைவர் பார்த்தார், தலைவர் கிளம்பிட்டார், தலையை சீவினார், பல்லு துலக்கினார், பேண்டை போட்டார், சட்டையை மாட்டினார், காரை எடுத்தார், கருப்பு கலர் வாகனம் வந்தது, புடைசூழ பாதுகாப்பு படையினர் வந்தார்கள், நட்சத்திர விடுதியில் தனியார் பாதுகாப்பு படையினர் வந்து அவருக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. vijay நடக்கிறார், விஜயனுடைய காலை கவனித்தீர்களா, விஜயனுடைய கையை கவனித்தீர்களா, விஜயனுடைய கண்ணை கவனித்தீர்களான்னு ஒரு காணொலி போடுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. முதல்ல இந்த கூட்டத்தை செருப்பால் அடிச்சோம்னா அந்த கூட்டம் திருந்தும். இதுதான் உண்மை. vijay வீட்டுல என்ன நடந்தாலும் சரி. அப்ப என்னன்னா, ஒரு நடிகையினுடைய திருமணத்திற்கு போவதற்கு விஜய்க்கு நேரம் இருக்கு. ஆனால் கரூர்ல இறந்து போனவங்களுடைய கூட்டத்தை போய் பார்ப்பதற்கு நேரம் இல்லை. அவர்களை இங்க அழைச்சு தான் பார்க்கணும்னா இது அரசியல் கட்சி அல்ல, இது ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட், அவ்வளவுதான். இவர்களை நம்பி வாக்களித்து இவர்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் சட்டமன்றம் அனுப்பினால் என்ன நடக்குங்கிறீங்க சொல்லுங்க? நாளைக்கு பனையூருக்கு சட்டமன்றத்தை கொண்டு வந்துருவாங்க. சட்டமன்ற உறுப்பினர்கள் நாளைக்கு பனையூருக்கு வாங்க, எங்க தலைவர் வந்து அங்க கூப்பிடுறாரு முதல்வர், அதனால நீங்க எல்லாம் இங்கதான் வந்து சட்டசபை நடக்கணும் அப்படின்றுவாங்க. நாளைக்கு எங்கேயாவது யாராவது இறந்தாங்கன்னு வச்சுங்க, அப்படியே பாடியை தூக்கிட்டு இங்க வந்துருங்கடா பனையூருக்கு, அங்கதான் தலைவர் மரியாதை செலுத்துவாருன்னு.
அப்படிப்பட்ட ஒரு தற்கொலை கூட்டம் அது. முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு மாலை அணிவிக்கணும்னா நேர்ல போய் தான் அணிவிக்கணும். ஆனா இவன் வீட்டுக்குள்ளேயே அணிவிப்பாரு. ஈவேராவுக்கு, அது தன்னுடைய கட்சியினுடைய கொள்கை தலைவர் ஈவேராவுக்கு மாலை அணிவிக்கணும்னா மட்டும் போவாரு. காமராஜருக்கு அணிவிக்கணும்னா போக மாட்டார், வீட்டுக்குள்ளேயே போடுவாரு. வீரமங்கை வேலுநாச்சியாருக்கு போகணும்னா வீட்டுக்குள்ளேயே மாலை போட்டுருவாரு, வெளில போக மாட்டார். அப்ப அப்படிப்பட்ட விஜயை நீங்கள் நாளைக்கு வாக்கு செலுத்தணும்னா எங்க போவீங்க? பனையூருக்கு போடுவீங்களா? ஓட்டு பெட்டியில அங்க வந்துருமா? பனையூர்ல அங்க வச்சு ஓட்டு போடுவீங்களா? தயவு செஞ்சு சொல்றேன், விஜயோடைய கட்சி எல்லாம் ஒரு அரசியல் கட்சியாக தயவு செய்து ஒருபோதும் பேசாதீங்க. அது அரசியல் கட்சி அல்ல, அது ஒரு தற்கொலை கட்சி. இது தமிழ்நாட்டை ஆள வந்த கட்சி அல்ல, தமிழ்நாட்டுக்கு ஒரு பீடை பிடிச்ச கட்சி. அப்படிப்பட்ட ஒரு கட்சி, கேவலமான கட்சி, இழிவான கட்சி. இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சியா நினைச்சு கூட்டணிக்கு பேச்சுவார்த்தைக்கு அலையிறேன், கூட்டணி அமையுமா, vijay வெல்லுவாரான்னு சொல்லி போடுறதெல்லாம் மிக கேவலமான இழிவான செயல். தயவு செய்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை கேவலப்படுத்துவதை விட விஜயை வந்து ஈக்குவல் பண்ணி எதுவும் கேவலப்படுத்திட முடியாது. தமிழ்நாட்டுல இப்ப ஒரு பிரச்சனைனா அண்ணன் அன்புமணி போவார், அண்ணன் திருமாவளவன் போவார், அண்ணன் seeman போவார், எடப்பாடி போவார், ஓபிஎஸ் போவார், டிடிவி தினகரன் போவார். எல்லா கட்சி தலைவரும் பிரச்சனைனா அங்க போய் களத்துல பார்ப்பாங்க. அண்ணாமலை கூட போவார். vijay போவாரா ஒரு பிரச்சனைனா? அப்படிப்பட்ட விஜயை ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக வைத்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக ஆக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை விட கேவலமான இழிவான செயல் எதுவுமே இல்லை. தயவு செய்து ஆக்காதீங்க. vijay எல்லாம் ஒரு ஆளாவே மதிக்காதீங்க. சினிமாவை போய் பார்த்தோமா, vijay நடிச்சாரா, திரையரங்கம் போனோமா, பார்த்தோமா, கைத்தட்டினோமா, வந்தோமா, என்ஜாய் பண்ணுமா ஒரு 2 மணி நேரம், அதோட விடுங்க. திரையில நடித்தவனெல்லாம் தலைவன் என்று தூக்கி கொண்டு ஆடினீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை இன்னும் இன்னும் மோசமாக கேவலமாக இழிவான நிலைக்கு போயிடும். தமிழ்நாடு ஏற்கனவே அப்படிதான் போயிட்டு இருக்கு. உலக அளவுல தமிழ்நாட்டை வந்து கேவலப்படுத்திட்டு இருக்கான். Chief minister of India, chief minister of India, prime minister of இந்தியான்னு சொன்னா கூட பரவாயில்ல, சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாங்க. இது ஸ்பீடுன்னு ஒரு பிரபல யூடியூபர், அவர் வந்து 45 மில்லியன் அடிக்க போகுது அப்படின்னு கார்ல போய்கிட்டு தன்னுடைய ரசிகர்களோட கொண்டாட போறாரு. அங்க போயிட்டு சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்னு தற்கொலைக்கு பேசி அதை அசிங்கப்படுத்தி எவ்வளவு கேவலமான நிலையில இருக்காங்க தெரியுமா? இவங்க எல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கு. ஆனா இன்னைக்கு சில தற்கொலைகள் திருந்திட்டாங்க, vijay செய்யறது தப்பு அப்படின்னு பேசுறாங்க பாருங்க. அவங்க எல்லாம் பார்க்கும்போது பரவாயில்லப்பா, உங்களுக்கு ஏதோ ஒரு மூலையில மூளைக்குள்ள ஏதோ ஒரு மூலையில கொஞ்சமாவது அறிவு இருந்திருக்கு அப்படின்னு சொல்ல தோணுது. அந்த அளவுக்கு ஒரு கேவலமான கட்சி. இந்த கட்சியை பத்தி பேசுறதே நான் இவ்வளவு நேரம் வீணுன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.